வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பது திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது காற்று சுழற்சியானது இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை நெருங்கி இருக்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டில் காற்றோட, அதாவது தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய கடற்பகுதியில் காற்றோட வேகம் சற்று அதிகரித்திருக்கிறது. நேற்றைக்கு அறிவித்தது போலவே இன்றைக்கு முப்பதாம் தேதி கண்டிப்பாக கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமுமே கடலுக்குள் காற்றோட வேகம் சற்று அதிகமாக இருக்கிறது. சவால் சவால் நிறைந்த காற்றாக இருக்கும். இந்த காற்று மதியம் ஒரு மணிக்கு மேல் மாலையில மாலை மூன்று நான்கு மணிக்கெல்லாம் சற்று வலுவாகவே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கரையில கூட மரங்கள் லேசாக இலைகள் அசையக்கூடிய அளவிற்கு, மரங்கள் அச்சப்பட வேண்டாம், புரிதலுக்காக. கரையில கூட தரைப்பகுதியில் கூட மழை பெய்யும் பொழுது லேசாக இலைகள் அசையும், லேசாக கிளைகள் லேசாக அசையும் அளவிற்கு, தென்னை மட்டைகள் லேசாக அசையும் அளவிற்கு ஒரு காற்று இருக்கும். ஆகவே கடல்ல அச்சுறுத்தும் காற்று இருக்கும் என்பதை என்பதை புரிய வைப்பதற்காக புரிதலுக்கான ஆய்வறிக்கை இது. கடலுக்குள் கண்டிப்பாக காற்று இருக்கும். கடலுக்குள் இன்றைக்கு மீன்பிடிக்க வேண்டாம். குறிப்பாக மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல், பாக் ஜலசந்தி பகுதி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடற்பகுதியில் வேண்டாம். சரி, இன்னைக்கு மட்டும்தானா? நாளைக்கு இதை விட கூடுதலாகவும் காற்றோட வேகம். நாளையும் தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் லேசாக இலைகள் அசையக்கூடிய காற்று இருக்கும். கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் சற்று உள்ளே கூட லேசாக வடகிழக்கு கிழக்கு காற்று லேசாக இலைகளை அசைக்கும். இது புரிதலுக்காக கடலுக்கு கடலுக்குள் இறங்க வேண்டாம் என்று மீனவர்கள் மீனவ நண்பர்களுக்கான எச்சரிக்கைக்காக இந்த அறிக்கை. ஆகவே நாளை கண்டிப்பாக இறங்கக்கூடாது. குறிப்பாக மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதியில் அறுபது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்க வாய்ப்பு இருக்கிறது. மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் குமரி கடல் மற்றும் அதாவது ஒட்டுமொத்த பாக் ஜலசந்திலையும் மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடலையும் அறுபது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று நாளை முப்பதாம் தேதி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. முப்பத்தி ஓராம் தேதி சரி இன்றைக்கு முப்பதாம் தேதி, நாளை முப்பத்தோராம் தேதி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றாம் தேதி கண்டிப்பாக குமரி கடலில் அறுபது அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக இருக்கலாம். ஆகவே கண்டிப்பாக இரண்டு மூன்றாம் தேதி வரை கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்.
நான்காம் தேதி யோசிக்கலாம், அதுவே சிரமம்தான். ஐந்தாம் தேதி கடலுக்குள் போகலாம். ஆகவே நான்காம் தேதி வரை, ஐந்தாம் தேதி குமரி கடல் க மன்னார் மன்னார் வளைகுடாவில் காற்று இருந்துட்டு தான் இருக்கும். வேணா தமிழ்நாட்டின் வடகடலோரம் டெல்டா கடலோரத்தில் ஐந்தாம் தேதி மீன்பிடிக்க போகலாம். ஆனால் கண்டிப்பாக ஐந்தாம் தேதி வரை குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிற்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதியில் இறங்க வேண்டாம். வடகடலோரம் டெல்டா கடலோரம் ஐந்தாம் தேதி இறங்கலாம். ஐந்தாம் தேதிக்கு மேல் தான் இறங்கலாம். ஆறாம் தேதி இறங்கலாம். ஐந்தாம் தேதி இறங்கலாம் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களில். ஆனால் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதியில் ஐந்தாம் தேதி வரை இறங்க வேண்டாம். சரி, ஆறாம் தேதி கிளியர் ஆகுமா? ஓரளவிற்கு சவால் குறையும். ஆறாம் தேதி தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்துக்கு முயற்சி செய்யலாம். ஆனால் அன்றைய உள்ள வானிலை அப்டேட்ஸை கேட்டு தான் ட்ரை பண்ணணும். ஏனென்றால் அடுத்த நிகழ்வு வர இருக்கிற காரணத்தினாலே காற்று தொடர வாய்ப்பு இருக்கிறது. அப்படியே இடைவெளி கிடைத்தாலும் ஒரு நாளோ ஒன்றரை நாளோ தான் இடைவெளி கிடைக்கும். அதுவும் வா ஒரு தொடர்ந்து காற்றோட அச்சுறுத்தல் தொடர்ச்சியாக ஆறாம் தேதி ஏழாம் தேதி கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை புரிய தெளிவுபடுத்துகிறேன். ஆகவே கண்டிப்பாக பொங்கல் பொங்கலுக்கு பிறகு கூட இந்த அச்சுறுத்தும் காற்று வங்கக்கடலின் தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இடையில ஒரு இரு நாள் இடைவெளி கொடுத்தாலும் அது சரக்கு போக்குவரத்திற்கு வாய்ப்பாக அமையும் தவிர மீனவர்களுக்கு மீன்பிடித்தலுக்கு, எடை குறைந்த படகு மீன்பிடித்தலுக்கு கண்டிப்பாக ஆறு ஏழு எட்டு கூட ஒரு ஒத்துழைப்பு தராது அந்த காற்றோட போக்கு என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அது இருக்கட்டும். முதல்ல எட்டாம் தேதி வரை, ஏழாம் தேதி வரை குமரிக்கடல் மன்னார் வளைகுடா வேண்டாம். ஆறாம் தேதி வரை கண்டிப்பாக வேண்டாம் குமரிக்கடல் மன்னார் மன்னார் வளைகுடா. வட தமிழ்நாட்டில் டெல்டா கடலோரத்தில் ஆறாம் தேதி இறங்கலாம். ஐந்தாம் தேதி வரை வேண்டாம். ஐந்தாம் தேதி விசைப்படகு, பெரிய மோட்டார் படகு என்ன இறங்கலாம். ஆனால் சாதாரண துடுப்பு படகு, எடை குறைந்த படகு ஆறாம் தேதி தான் இறங்கலாம். ஆகவே தயவுசெய்து ஒரு ஐந்து நாட்களுக்கு முப்பத்தி ஒன்று, முப்பது, முப்பத்தொன்று மற்றும் ஜனவரி ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆகிய ஒரு வாரம் ஏழு நாட்களுக்கு ஒரு வாரம் கடலுக்குள் இறங்க வேண்டாம். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கிழக்கு காற்று இலங்கையில் ஏறுகிற காரணத்தினாலே கண்டிப்பாக மழை பொழிவு இன்றைக்கு பகலிலே, அதாவது அதிகாலையை விட காலையில், காலையை விட மதியம் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்து காணப்படும். முப்பதாம் தேதியை விட முப்பத்தி ஓராம் தேதி மழைப்பொழிவின் பரப்பு கூடி காணப்படும். கண்டிப்பாக இரண்டு நாட்கள் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இலங்கைக்கு மழை மழைக்கான வாய்ப்பு தான். ஆனால் இன்றைக்கு நாளைக்கு ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழைப்பொழிவு உண்டு. இரண்டாம் தேதி தென்னிலங்கைக்கு மட்டும் மழை இருக்கலாம். ஆனால் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்றாம் தேதி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை வாய்ப்பு உண்டு. பரவலான மழைப்பொழிவு உண்டு. கன, மிக கன, அதிகன மழைப்பொழிவு கூட உண்டு. ஒரு சில இடங்களில் அதீத மழைப்பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
இரண்டாம் தேதிக்கு பிறகு, அதாவது ரெண்டாம் தேதி தெற்கு இலங்கையில் மட்டும் கண்டிப்பாக இருக்கும், தென் இலங்கையில். மூன்றாம் தேதி மழைப்பொழிவு தென்கோடி இலங்கையில், அதாவது அம்பாந்தோட்டா, காலி போன்ற பகுதிகளில் மட்டும் இருக்கும் மூன்றாம் தேதி. நிகழ்வானது இலங்கைக்கு தெற்கே குமரி கடற்பகுதிகளில் சற்று அப்பால், அதாவது மாலத்தீவு பகுதியை ஒட்டி விலகி சென்று இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இலங்கையில் இருகாற்று இணைவு மேக உற்பத்திக்கு சாதகம் இல்லைன்னா கூட குளிர்காற்று காற்று இருந்து கொண்டே இருக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஒரு மழைப்பொழிவுன்னா அடுத்த நிகழ்வு தீவிரமடைந்து நெருங்கி வரும் பொழுதுதான், அதாவது ஏழாம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். ஆக ரெண்டாம் தேதிக்கு பிறகு மூன்று நாலு ஐந்து ஆறு தேதிகளில் இடைவெளி, மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு நாட்கள் இடைவெளி இலங்கைக்கே இடைவெளி. அப்போ தமிழ்நாட்டுக்கும் இடைவெளி தான். தமிழ்நாட்டுக்கே மூன்று நான்கு ஐந்து ஆறு தேதிகளில் இடைவெளி. டெல்டாவை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் தேதி மதியத்தோட இடைவெளி தான். ரெண்டாம் தேதி மூணு நாலு ஐந்து ஆறு ஐந்து நாள் இடைவெளி டெல்டாவிற்கு. ஏழாம் தேதியிலிருந்து அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கும் தொடக்கம், அதே நேரத்தில் இலங்கைக்கும் தொடக்கம். ஏழாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கனமழை பொழிவாக மாறும் இலங்கைக்கு. எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டாம் தேதி வரை நல்ல ஒரு மழைப்பொழிவு இலங்கைக்கு இருக்கிறது. பொங்கல், அதாவது சங்க தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை கொண்டாடக்கூடிய நேரத்தில் குழப்பமான வானிலையும் தூறல் சாரலையும் இலங்கைக்கு கொடுத்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கு. நிகழ்வு கடல்லே தான் இருக்கும் அந்த நேரத்தில். நிகழ்வு ரெண்டு நிகழ்வுமே எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகியே இருக்கும். மீண்டும் பொங்கல் நேரத்தில் கடலுக்குள்ளர தீவிரமடைந்து கொண்டு பொங்கலுக்கு பிறகு பொங்கல் போரி பொங்கல் கொண்டாட்டத்துக்கு பிறகு பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதி வாக்கில் பதினாறாம் தேதிக்கு பிறகு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது தேதியில் மீண்டும் வட இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கரையை நோக்கி தீவிரமடைந்து நெருங்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த அறிவிப்பை வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆக நிகழ்வு அடுத்தடுத்து இருக்கிறது. குளிர்கால மழைப்பொழிவாக தமிழ்நாட்டுக்கும் இருக்கிறது. இதில் குளிர்கால மழைப்பொழிவு சற்று தீவிர மழைப்பொழிவு பொங்கலுக்கு பிறகு இருக்கிறது. அதே போல ஜனவரி இறுதியிலையும் மழை இருக்கிறது. பிப்ரவரி மார்ச்சிலையும் குளிர்கால மழைப்பொழிவு மற்றும் இலங்கைக்கு மழைப்பொழிவெல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கும் என்று தெரிகிறது. பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து பாதிப்பு ஏற்படுத்தாவிட்டாலும் ஜனவரி மாதம் பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு காற்று சற்று கனமழைப்பொழிவாக, பரவலான மழைப்பொழிவாக, அனைவருக்கான மழை, அனைத்து மாவட்டங்களுக்கான மழைப்பொழிவாக தெரிகிறது. அப்பொழுது இலங்கைக்கு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்குமான மழைப்பொழிவாகி கொடுக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். வானிலை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். நன்றி.